திருக்குறள்: எவ்வது உறைவது உலகம் உலகத்தோடு அவ்வது உறைவது அறிவு. விளக்கம்: உலகம் எவ்வழி செல்கிறதோ அத்துடன் ஒத்துப்போவதே அறிவுடைமை. பழமொழி: கடந்த காலம் திரும்ப வராது. Tomorrow never comes. நல்லொழுக்கப் பண்பு: நான் என்றும் நல்லதை மட்டும் செய்வேன். பொது அறிவு: இங்கிலாந்து கிரிக்கெட்டில் உலகக்கோப்பை வென்ற ஆண்டு இரண்டாயிரத்தி பத்தொன்பது. கணிதம் கற்போம். ஒரு வாரம் என்பது ஏழு நாட்களை கொண்டதாகும். அறிவியல் அறிவோம். மின்சாரத்தை கண்டுபிடித்தவர் எடிசன் ஆவார். வரலாறு தெரிந்து கொள்வோம். நிதி நிர்வாகத்தில் அக்பரின் முன்னோடியாக திகழ்ந்தவர் ஷெர்ஷா சூரி.